ஏய், உரம் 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 இருக்குது கையில். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து தோட்டத்தில் என்ன வேலை அப்படின்னா, நான் அப்புறம் எங்கள் அண்ணன், இது எங்கள் அண்ணன், அவன் வந்து என் தம்பி, 3 பேர் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டுகளுக்கெல்லாம், அதாவது தென்னங்கன்றுகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உரம் வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட நான் வந்து 2 வருஷம் பக்கம் ஆச்சு. இந்த 2 வருஷத்தில் நாங்கள் வந்து உரம் வைக்கல. முடிஞ்ச வரைக்கும் மண் அணைப்பேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். ஆனால் வந்து நான் வந்து உரம் வச்சதில்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா உரம் வந்து வைக்க போகிறோம். அது என்ன மாதிரியான உரம்னா, தோட்டத்து ஓனரு ப்ளஸ்ஸு அவர் ஒரு கடைக்கு கூட்டு போய் என்னென்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டார். அவங்க சில உரங்களை சொன்னாங்க. அது எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 110 மரம். அந்த 110 மரத்துக்குமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரம் வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா பக்கம் செலவு. இப்போ வெட்டுறதுக்கு இது பண்ணுறதுக்கு நாங்கள் யாரையும் பார்த்தீங்கன்னா விடலை. ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரிலாம் வைக்கிறோம் அப்படின்றது எல்லாத்தையும் நான் போயிட்டு காமிக்கிறேன். இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து உரத்தை எதுவும் மிக்ஸ் பண்ணலை. அதாவது 50 50 மரமாக, அதாவது 110 மரத்தில் பாதி வந்து 55 55 55 வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. அதாவது இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே ஒரு 55, அதுக்கப்புறம் ஒரு 55 அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம கலக்கி வச்சிட்டோம்னா மேபி இது ஒரு இப்போ தானே ஃபஸ்ட் டைம் நாங்கள் வைக்கிறோம். அதனால் அது வந்து எப்படி சொல்கிறது, மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி தண்ணி மாதிரி அந்த இதில் ஆயிராமல் நம்ம முதல்ல இந்த குழிகளை கரெக்டாக வெட்டிக்கிடுவோம். குழிகளை ஃபுல்லாக அந்த 110 மரத்துக்கு முடிஞ்சால் வெட்டுவோம். அப்படி இல்லைன்னா 55 மரத்துக்கு முதல்ல குழியை வெட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உரம் வச்சுக்கிடுவோம் அப்படின்றதுனால இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா போயிட்டு ஆளுக்கு ஒரு நம்பட்டி இருக்குது, 3 நம்பட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆளுக்கு அந்த 55ல் பாதி பாதியாக பிரிச்சுட்டு அப்படியே வரிசையாக வெட்டிகிட்டே போக வேண்டியது. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உரம் வைப்போம். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து செயற்கை உரங்களில் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை, நான் பெருசாக வைக்க மாட்டேன். ஆனால் நம்ம வந்து இது வந்து நம்மளோட தோட்டம் கிடையாது, நம்ம ஒரு இடத்துல வந்து இருக்கோன்றப்ப அவங்க வந்து இதே ஃபார்மேட்டில் தான் வந்திருக்காங்க. அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லை வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து உரம் வந்து இந்த மாதிரியான உரங்கள் தான் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நல்லா இருக்குன்றது அவங்களோட நம்பிக்கை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு இல்லை நான் வந்து இயற்கை உரம் தான் வைப்பேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அதனால் அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்குவோம். நாளை பின்ன நமக்கு சொந்த தோட்டம் இருந்துச்சுன்ற பட்சத்தில் நம்ம இயற்கையாக பண்ணுறோன்னா பண்ணலாம், இல்லை வேறு மாதிரி பண்ணுறனாலும் நம்ம பண்ணிக்கலாம். சரியா? அதனால் என்ன இப்படி வைக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி யாரும் கேட்க வேணாம். இன்றைக்கி சூழ்நிலைக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணுறாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இயற்கை உரங்களை நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறது இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கை உரங்கள் ரொம்ப நல்லது. எப்போவுமே நமக்குன்னு ஒரு தோட்டம் இருக்கும்போது நம்ம அதை பண்ணுவோம். இப்போதைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இங்கிட்டு ஃபுல்லாக நான் சொல்லியிருந்தேன்ல அகத்தி, இந்த இடம் வந்து சும்மா இருந்துச்சுல, இதை வந்து சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா கன்று நட்டுருக்கோம். சும்மா ஒரு 2 பார்க்கு மட்டும். இப்போதைக்கு மிளகா கன்று மொத்தமே ஒரு 100 கன்று என்னமோ இருந்துச்சு. அதனால் இந்த இதுலையும் பக்கத்து இதுலையும் மட்டும் பார்த்தீங்கன்னா மிளகா வந்து சும்மா நட்டு விட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு 500 இல்லைனா ஒரு 700 கன்று வரும் மிளகா கன்று. அது வந்தோன்னே நான் போய் அங்கே காமிக்கிறேன். அதான் அங்கே ஒரு இடம் இருக்குது, அதில் தான் பார்த்தீங்கன்னா நட போகிறோம். நாங்கள் சொல்லியிருந்தால ஃபுல்லாக அகத்தி நட போகிறேன்னு சொல்லி அந்த சைடில் அதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நட்டு விட்டாச்சு.
இந்த மாடில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? புல்லை மட்டும் தான் சாப்பிடும், அகத்தியை வந்து இது பண்ணாது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மேய்ஞ்சுன்னா ஒரு 4 கண்டு 5 கண்டை மட்டும் கொஞ்சம் வளைச்சி விட்டு போயிடும். ஏன்னா இப்போ நமக்கு தெரியும் இங்கேருந்து இங்கிட்டு மாறக்கூடாது, இதே வரிசையில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு அது தெரியாதுல்ல, டக்குன்னு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஊடால போயிடுவாப்புல அந்த பஞ்சாப்லையா. அந்த மாதிரி பாயும்போது ஏதாவது ஒரு சில கண்டு அந்த வளையுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வளைஞ்சிட்டு அதுவே நிமிந்துக்கும். இந்த மாட்டோட பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை அகத்தியை வந்து சுத்தமாக தொடாது, புல்லை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சாப்பிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து நான் சொல்லியிருந்தேன் போன டைமே இதில் ஃபுல்லாக வந்து அகத்தி போட போகிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட போட்டாச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகத்தி போட்டிருக்கேன். இதில் வந்து ஒன்று எள்ளு இல்லைன்னா மிளகான்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இதில் வந்து மிளகா விதைக்க போகிறேன். இன்றைக்கி சாயங்காலம் தண்ணி பாய்ச்சிட்டு நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மிளகா போட்டுருவேன். இதில் ஃபுல்லாகவே அதாவது அங்கே இருக்கா அதுலேருந்து இது வரைக்கும் மொத்தம் 4 இதாக பிரிச்சிருக்கேன், 4 பாத்தியாக பிரிச்சிருக்கேன். 4லேயுமே பார்த்தீங்கன்னா அகத்தி தான் போட்டிருக்கேன். தெரியுதா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அகத்தி போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா கேப்பு நல்லா ஸ்பேஸ்லாம் நிறையா விட்டு தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். அதாவது மொத்தம் 1 2 3 4 இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 4. அதே மாதிரி இதையுமே பாத்தி பாத்தியாக இப்போ தான் எனக்கு வந்து இந்த தெளிவுலாம் வந்து வருது. இதுக்கு முன்னாடி நான் அந்த அதில் போடையிலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, மொத்தமாக இதுலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா மொத்தமாக இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே இதாக போட்டு அங்கேருந்து தண்ணி பாய்ச்சியே ஃபுல்லாக பாயாது. அடுத்தடுத்து ஒரே விஷயத்தை நம்ம செய்யும்போது அதுலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியுது. இப்போ வந்து ஓரளவு சரியாக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். 4 இது போட்டிருக்கேன்னா அப்போ நம்ம ஈக்குவலாக எல்லாத்துக்குமே தண்ணி பாய்ச்ச முடியும். சரியா? நான் அகத்தி பற்றி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் முழுசாகவே போடுறேன். அதில் வந்து எல்லா விஷயங்களுமே தெளிவாக இருக்கும். என்னால் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அகத்தி பற்றி. எனக்கு கிட்டத்தட்ட நான் 1.5 வருஷமாக அகத்தி போட்டுட்டு இருக்கல அப்படின்றப்ப எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த மொத்தத்தையுமே சேர்த்து நான் வந்து அகத்தி சம்மந்தப்பட்டு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் சீக்கிரமாக. இந்த ஒவ்வொரு குழியிலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன அளவுப்படி கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோலேருந்து 3.25 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வரும். 3 உரம் வந்து சொல்லியிருக்காங்க. 3 + 1 4 உரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அந்த நாளையும் சேர்த்து கணக்கு பண்ணி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3.5 கிலோ வரும். இந்த அளவுக்கு குழி நோண்டினாலே போதும். ஒரு அதிகபட்சம் ஒரு ஆழம் வந்து ஒரு இது என்ன ஒரு 1.5 அடி 2 அடி பக்கம் வரும். ஸோ இவ்வளோ நோண்டினாலே போதும், ரொம்ப பெருசாக தேவையில்லை. அது மாதிரி மரத்துலேருந்து இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் வச்சு நோண்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நோண்டியிருக்கோம். சரியா? ஃபுல்லாகவே பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னென்னா, நாட்டு தென்னை மரங்களுக்கு வந்து உரம் வந்து தேவையில்லை, அதாவது இந்த மாதிரியான செயற்கை உரங்கள் பெருசாக தேவைப்படாது, அது வந்து அதுவாகவே வளர்ந்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு, ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க செயற்கை உரம் வச்சாதான் வந்து நல்லா வளரும், தேங்காய் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடக்கூடாதுல்ல. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, ஆப்போசிட்டில் இருக்கிற அண்ணன், அதாவது ஆப்போசிட்டில் ஒரு தோட்டம் இருக்குது, அந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செயற்கை உரம் வச்சது கிடையாது. சரியா? அந்த மரத்துக்கும் அப்படி பழக்கப்படுத்தலை. ஆனால் இந்த மரத்துக்கு அந்த மாதிரி பழக்கப்படுத்தியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மரத்தில் இங்கே வர்ற காயோட வெயிட்டை விட அங்கே வர்ற காயோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, நாட்டு மரங்களுக்கு பெருசாக தேவையில்லை. அது நம்ம போடுற அந்த மண் மூடாக்குலேருந்து அந்த கழிவு கிழிவு எல்லாத்தையும் தூரில் போட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். மற்றபடி இதெல்லாம் வச்சாதே வந்து வரும் அப்படின்றது இந்த ஒரு மைண்ட் செட்டே வந்து கொஞ்சம் தப்பு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அது எப்படின்னா, இயற்கை உரம் கொடுக்க முடியாதவங்க அவங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் வந்து இந்த செயற்கை உரம் அப்படின்ற மாதிரி நான் என்னோட இதில் நினைக்கிறேன். சரியா? இது தப்புன்னு சரி சொல்லலை, சரின்னு சொல்லலை. என்னோட இதில் நாளைக்கு நான் ஒரு தோட்டம் வைக்கிறேன்னா கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி செயற்கை உரங்களை தவிர்த்துட்டு முடிஞ்சால் இயற்கை உரம் வைப்பேன். அப்படி இல்லைன்னா நம்ம வைக்கிறது எல்லாமே நாட்டுக்கண்டுதே. அது வந்து அதுக்கு தேவையான இதுகளை மண்ணிலிருந்தே அதை எடுத்துக்கும். நம்ம போய் அதுக்கு ஊட்டிக்கிட்டே இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னோட மைண்டில் இருந்தால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். அங்கேருந்து ஆரம்பித்தோம். அங்கேருந்து ஆரம்பித்து இந்த நெட்டு ஃபுல்லாக, அதாவது இந்த நெட்டு இல்லை, இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த தெரியுதுல தென்னை மரம், இது இல்லை, அந்த வேலி ஓரத்தில் வரும். அப்படியே அந்த நெட்டு ஃபுல்லாக முடித்து இப்படி வந்து இதோட முடிச்சிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 மரம் இருக்கும். என்னத்தில் ஒரு 40-45 மரம் பக்கம் இருக்கும். இதை மட்டும் பண்ணியிருக்கோமா. அடுத்து இந்த இதுக்கு நேரம், அதாவது இதுலேருந்து இந்த பக்கம் இன்னும் ஒரு 10 மரம் கிட்ட இருக்கும். அப்போ அதை மட்டும் முடிச்சோம்னா கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 55 மரம் வந்துடும். அதை வெட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு, மணி கிட்டத்தட்ட 3 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உரத்தெல்லாம் வச்சுட்டு மறுபடியும் இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே வெட்டிட்டு உரத்தை வைக்கலான்ற மாதிரி இருக்கும். இதுக்கிடையில் சில வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வாழை இருக்குல்ல, வாழையில் ஃபுல்லாக அந்த காஞ்ச இது எல்லாத்தையும் சருகு எல்லாத்தையும் வெட்டி இது பண்ணிட்டோம்னா நமக்கு வெட்டுறதுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தெரியுதா? அந்த சைடில் இந்த தெரியுதா? இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். க்ளீன் பண்ணிட்டோம்னா இதை நம்ம வெட்டி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை ஒரு மாதிரி கசகசன்னு போட்டு வேலை செஞ்சோம்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால் தேவையில்லை, அதாவது தார் வெட்டினது, மற்றபடி சும்மா இந்த மாதிரி காஞ்சது, இது எல்லாத்தையும் வெட்டிட்டோம்னா கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் வெட்டிட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது பண்ணிடலாம். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் முழுக்க முழுக்க வந்து செயற்கையான உரங்களை தான் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிடையாது. நம்மகிட்ட நாட்டு மாடு இருக்குல்ல, அதோட சாணியே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கா இது. அதுக்கப்புறம் நம்மகிட்ட மிஞ்சிற எல்லாத்தையும் போட்டு இந்த இடத்துல தான் போட்டு நான் எரிப்பேன். இந்த இருக்கா இதில் தான் போட்டு எரிப்பேன். இதுகளையுமே ஒரு சாஞ்சட்டியில் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சாஞ்சட்டி போட்டோம்னா கூட ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது 10 வரைக்கும் போடலாம், ஃபுல்லாக போட்டுவிடல எது வரைக்கும் இருக்கோ அந்த அளவுக்கு இது சாம்பல் சத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன். அதனால் இதையும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதுனா இது இல்லை, இங்கே இருக்கிற சாம்பல் இதை ஃபுல்லாக அள்ளினாலே ஓரளவு நறுக்கி வரும். அதுக்கப்புறம் ஆட்டுக்குப்பை கொஞ்சம் இங்கே கிடக்கு, ஆட்டுப்புழுக்க இந்த மாதிரி உள்ளது ஸ்டார்டிங்கில் நான் எடுத்துகிட்டு வந்து போட்டேன், அது கிடக்கு. அதுக்கப்புறம் இது கிடக்கு. இது எல்லாத்தையும் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வந்து உரம் வந்து நாங்கள் என்னென்ன போட்டிருக்கோம்னா, இதில் வந்து ஒரு முடை, அதாவது 50 கிலோ. இது என்னென்னு பார்த்துக்கோங்க, எனக்கு பேர்லாம் தெரியாது. ஏன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த உரம் இதெல்லாம் இது பண்ணுறேன். போட சொன்னாங்க, அதனால் சரி ரைட்டுன்னு சொல்லி, அதாவது ஓனரு ப்ளஸ் உரக்கடைக்காரவங்க இதுதான் கொடுத்தாங்க. சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடை 50 கிலோ. அதுக்கப்புறம் இது ஒரு மூடை 50 கிலோ. அதுக்கப்புறம் இந்த இருக்கா இது ஒரு மூடை 50 கிலோ. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மூடை, இது ஒரு மூடை. இதில் வந்து 50 கிலோ போட சொல்லலை, இதில் ஒரு மூடை தான் மொத்தத்துக்கே கொடுத்துருக்காங்க. அதனால் 25 கிலோ மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இதில் கலப்போம். இப்போ நான் சொன்னேன் இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இந்த 3 மூடையுமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருக்குது. சரியா? அது வந்து அடுத்த 55 மரத்துக்கு. அதில் வந்து அந்த சின்ன மூடை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 12 கிலோ இருக்குது. அதில் 6 கிலோ மட்டும் எடுத்து இப்போ நம்ம வந்து கலந்துக்கிறோம். இதை மொத்தமாக மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு மரத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3-3 கிலோ அப்படின்ற மாதிரி ரேஷியோவில் போட்டுருவோம். அது போக அங்கே வந்து இது இருக்குது, அது என்ன நாட்டு மாட்டு சாணம் இருக்குது, ப்ளஸ்ஸு சாம்பல் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம தனியாக வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை இதிலேயே போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். சரியா? அது போடும்போது நாங்கள் எப்படின்னு பார்த்து அதை மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும்.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு கப்பு வந்து நம்ம வந்து உள்ளே வந்து போடுறோம். இது வந்து ஒன்று வந்து 1.5 கிலோ. அப்போ நம்ம எல்லா மொத்த அடக்கமும் சேர்த்து 3 கிலோ வந்து கணக்கு வந்துச்சு. சரியா? இது வந்து ஒன்று வந்து 1.5 கிலோ, ரெண்டு போட்டோம்னு சொன்னால் 3 கிலோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாயிரும். இந்த மாதிரி ஒரு ஆள் நான் போய் இப்போ உரம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து என் தம்பிகிட்ட கொடுப்பேன். இவன் வந்து என் தம்பி, இவன்ட்ட வந்து உரம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன். அவன் வந்து இதில் வந்து அப்படியே போட்டே இருப்பேன். சாக்கில் எடுத்துகிட்டு வரேன்னா அதில் வந்து போட்டே இருப்பேன். அவர் எங்கள் அண்ணன், அவர் பின்னாடி அப்படியே மூடிக்கிட்டே வருவார். சரியா? நான் போய் எடுத்துகிட்டு வருவேன், இவன் வந்து உரம் போடுவேன், அவர் வந்து மூடிட்டே வந்துடுவார்.
ஏன் மூஞ்சியை கட்டினேன்?
அவ்வளோதான். மொத்தம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 55 மரம் பக்கம் வச்சிரும். இந்த லென்த்து மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா, அதாவது எங்கேருந்து வச்சுட்டு வரோன்னா அதுலேருந்து அப்படியே வந்து அந்த சரௌண்டிங் அப்படி வந்து இதில் வரும். சரியா? இப்படியே ஃபுல்லாக போயிட்டோம்னா 55 கிட்டத்தட்ட ஒரு 60 மரம் பக்கம் வரும். மீதத்தை வந்து நாளைக்கு தான். ஏன்னா இப்போ மணி கிட்டத்தட்ட 4, 4:30 ஆயிடுச்சு.
இவரு எங்கள் நைனா.
நாளைக்கு வந்து இதை ஃபுல்லாக அப்படியே எங்கிட்ட முடிச்சிருவோம். சரியா? இது அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து நாளைக்கு வந்து முடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகத்தி வந்து வெட்டு ஸ்டார்ட்டு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் பக்கம் வெட்டுறாங்க. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெட்டியாச்சு. இந்த வெட்டியிருக்காங்களா? இப்போ ஒருத்தர் வருவார் அங்கே காலார் கோயில்னு சொல்லி ஒரு ஊர், அங்கேருந்து அவரே வந்து கட்டை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவார். இது ஃபுல்லாக இன்னும் வெட்டலை. இது எல்லாமே அடுத்து இன்னும் இது ஒரு 3 நாளைக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 கட்டு வெட்டுவார். அப்போனா இதெல்லாமே சேர்த்து இன்னும் ஒரு 3 நாளைக்கு வரும். இப்போ நம்ம அங்கிட்டு புதுசாக போட்டிருக்கோமா, அதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் ரெகுலராக, அதாவது கேப் இல்லாமல் டெய்லி போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு பக்கம் வெட்டிகிட்டே வரணும், ஒரு பக்கம் வளர்ந்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு டே டு டே ஏதோ ஒரு வருமானம் அப்படின்ற பேரில் ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்க வேண்டியது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம், அதாவது இந்த மரங்களுக்கெல்லாம் உரத்தை வச்சு விட்றணும் தென்னை மரத்துக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி. ஃபைனலாக இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% பார்த்தீங்கன்னா வச்சு முடிச்சிட்டோம். இன்னொரு 50% மட்டும் இருக்குது, அது ஃபுல்லாக வைக்கணும். அது வந்து அதிகபட்சம் நாளைக்குள்ளே முடிச்சிடும்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த வேலை தான் இங்கே இருக்கிறதுல ரொம்ப பெரிய வேலை. இது வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன வேலைகள் தான். அதாவது இந்த வரப்புகளுக்கெல்லாம் மண் அணைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே. இதெல்லாமே ஓரளவு சீக்கிரமாக முடிச்சிடுன்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றது எல்லாத்தையும் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த உரம் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த ஒரு மனுஷன் வந்து இவர் எங்கள் அண்ணன், அதுக்கப்புறம் அவன் என் தம்பி. நாங்கள் 3 பேரும் சேர்ந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த உரம் வந்து வச்சு முடிச்சிருக்கோம். நன்றி.